ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களில் ஒருவன், உங்களுக்காக ஒருவன், உங்கள் Makkalin selvan. இப்போ எதை பற்றி பேச போகிறேன்னா, பதவியில் உசந்தது மந்திரி, எனக்கு பிடிச்ச சாப்பாடு தந்திரி, எங்கள் பண்ருட்டிக்கே ஃபேமஸ்னால் அது முந்திரி தாங்க. எங்களை வாழ வச்ச மரம், எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கும் மரம், எங்களை வாழ வைக்க போகிற மரம், எங்களுடைய அடுத்த தலைமுறையும் வாழ வைக்க போகிற மரம் இதுதாங்க. இதை எங்களுக்கு பொறுத்த அளவுக்கு மரம் இல்லைங்க, இதுதாங்க எங்களோட தெய்வம். எங்கள் பண்ருட்டிக்கே கிடைச்ச ஒரு பொக்கிஷங்க அந்த மரம். எங்கள் பண்ருட்டியோ எங்கள் பண்ருட்டிக்கு கிடைச்ச வரங்க இது. உண்மையிலே இந்த முந்திரி தாங்க பண்ருட்டியை வாழ வைக்கிறது, இந்த முந்திரி தாங்க. இந்த முந்திரி இல்லைன்னா இன்றைக்கி பண்ருட்டியில் பல்லான பேர் ரொம்ப கஷ்டப்படணுங்க. இன்றைக்கி பல ஏழைகளையாக இருந்தாலும் சரி, பல பணக்காரங்களையாக இருந்தாலும் சரி, வாழ வைக்கிறது இந்த முந்திரி தாங்க. உண்மையிலே இதில் வந்து சொல்லப்போனால் அந்த முந்திரி கோட்டை எல்லாமே தங்கம் மாதிரி தாங்க, தங்கம்தான். அதில் எது எடுத்துக்கினாலும் காசு தாங்க. அந்த பழமாக இருக்கட்டும், அதில் காய்க்கிற பழமாக இருக்கட்டும், அதில் காய்க்கிற கொட்டையாக இருக்கட்டும், அது மேலே இருக்கிற தோலாக இருக்கட்டும், உள்ளே இருக்கிற பயிராக இருக்கட்டும், அந்த மரக்கட்டையாக இருக்கட்டும், எல்லாமேங்க. அந்த வெறும் குச்சி கொடுங்க, எல்லாமே காசு தாங்க. பண்ருட்டியை பொறுத்த அளவுக்கு முந்திரி தாங்க. இது எப்படி எப்படி காய்க்குதுன்னு நீங்களே வந்து மே மாதம் ஏப்ரல் மாதம் வந்தீங்கன்னா அது எப்படி காய்க்குதுன்னு நீங்களே வந்து பாருங்கள். தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் இந்த அதிசயத்தெல்லாம் வந்து பாருங்கள். பண்ருட்டியில் வாழ எல்லாரையும் வாழ வைக்கிறது இந்த முந்திரி தாங்க உண்மையிலேங்க. வாங்க இந்த முந்திரியெல்லாம் வந்து பாருங்கள், இதில் எப்படி எப்படிலாம் காய்க்குது, எப்படி அந்த முந்திரி கொட்டை காய்க்குதுன்னு நீங்களே வந்து பாருங்கள். இன்றைக்கி பலான வெளிநாட்டு மக்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறது இந்த முந்திரி தாங்க. அவ்வளோ ஃபேமஸான ஒரு மரங்க இது. எங்களை சுற்றி ஃபுல்லாகவே முந்திரி தாங்க, முந்திரி தான், எல்லாமே முந்திரி தான். கிட்டத்தட்ட பல்லாயிரம் ஏக்கர் பறந்து விரிந்த காடுங்க, முந்திரி காடுங்க. எங்களை பொறுத்த அளவுக்கு இதுதாங்க வீடு. நாங்கள் இந்த சீசன் வரப்போலாம் இது உள்ளதாங்க, இதுதாங்க எங்களுக்கு நிழலும் கொடுத்து எங்களுக்கு வந்து இது ஒரு வீடு மாதிரிங்க. இதில் தாங்க நாங்கள் எல்லாமே பழம்லாம் இது உள்ளதாங்க உக்காந்து திருவுவோம். உண்மையிலே பண்ருட்டியிலே இந்த முந்திரி தாங்க பலான பேரை வாழ வச்சது இந்த முந்திரி தாங்க. இன்னும் வாழ வச்சுட்டு தாங்க இருக்குது. என்றைக்கும் அழியாத ஒன்றுங்க இது, என்றைக்கும் அழியாது. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.